கரூர் மாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழாவினை முன்னிட்டு பள்ளர் மாவிளக்கு நிகழ்ச்சியில் ஆட்டம் பாட்டத்துடன் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு வழிபாடு. கரூரில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழா கடந்த 12ஆம் தேதி கம்பம் போடும் நிகழ்வுடன் தொடங்கி நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை மாரியம்மன் கோவில் திருத்தேர் திருவிழா நடைபெற்ற நிலையில் திங்கள், செவ்வாய் ஆகிய இரு தினங்களிலும் அமராவதி ஆற்றிலிருந்து ஏராளமான பக்தர்கள் அக்கினி சட்டி, பால்குடம், தீர்த்த குடம், குழந்தை கருப்பு தொட்டில் கட்டி கொண்டு வருதல் உள்ளிட்ட நேர்த்திக்கடனை செய்தனர். இந்நிலையில் நேற்று இரவு தொடங்கிய பள்ளர் மாவிளக்கு நிகழ்ச்சி இன்று அதிகாலை 4 மணி வரை நடைபெற்றது. குறிப்பாக வெங்கமேடு, NSK நகர், பாலமாபுரம், நீலிமேடு ஆகிய பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் பள்ளர் சார்பாக மாவிளக்கை எடுத்து வந்து மாரியம்மனுக்கு படைத்தனர். ஆட்டம் பாட்டத்துடன் நடைபெற்ற இந்த பள்ளர் மாவிளக்கு நிகழ்ச்சியை காண ஏராளமான பொதுமக்கள் ஆலயத்தில் வருகை தந்து நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். இன்று நடைபெற்ற பள்ளர் மாவிளக்கு நிகழ்ச்சியில் மத நல்லிணக்கத்தினை வலியுறுத்தும் விதமாக கிறிஸ்டின் மற்றும் முஸ்லிம் வேடமணிந்து மாவிளக்கு ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த மாவிளக்கு நிகழ்ச்சியில் சிறுவர் முதல் பெரியோர்கள் வரை தங்களது வயதையும் பொருட்படுத்தாமல் ஆடி பாடி மகிழ்ந்தனர். திருவிழாவில் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க கரூர் நகர காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.